கோவையில் வண்ண ஆடைகளுடன் குழந்தைகள், பெண்கள் வள்ளி கும்மியாட்டம் ஆடிய நிகழ்வு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தங்கம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி சிம்மக்குரல் கலைக்குழுவின் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. சிம்மக்குரல் கலைக்குழுவின் தலைவர் சதீஷ்குமார், ஆசிரியர் நவீன்குமார், இணை ஆசிரியர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இருகூர் பம்பை இசை முழங்க கிராமிய பக்தி பாடல்களை பாட அதற்கு ஏற்றாற் போன்று 100க்கும் மேற்பட்ட சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் வண்ண உடைகளுடன் காலில் சலங்கை கட்டி நடனமாடின. இது கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
எங்களோட கலைக்குழு பேர் வந்துட்டு சிம்மக்குரல் கலைக்குழு. இங்கே வந்துட்டு 6லேருந்து 60 வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் நிறைய பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இப்போ வந்துட்டு இங்கே அத்திப்பாளையம் காளப்பட்டியும் வந்துட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க, அரங்கேற்றம் பண்ண போகிறாங்க. இனியும் நாங்கள் வந்து கிளாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்துட்டு கள்ளிப்பாளையத்தில் வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து நான் வந்து பயிற்சியாளராக வந்து இங்கே சொல்லி கொடுத்துருக்கோம்.
ராமநாதபுரம் அருகே.